Praise the Lord. தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய நம்பிக்கையான வார்த்தைகள் இதோ. இந்த ஆடியோவை கேட்கிற இந்த நேரத்தில் கர்த்தருடைய புதிய பலன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. இதோ நீங்கள் வெற்றியின் எல்லைகளை தொட போகிறது நிச்சயம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனை சார்ந்தே வாழ வேண்டும். நாம் நடக்கும் போதும் பயணிக்கும் போதும் வேலை செய்யும் போதும் நம்மோடு ஒருவர் இருக்கிறார். அதாவது தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார், நம் கூடவே இருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். இப்படிப்பட்ட விசுவாசம் தான் நமக்குள்ளே பெரிய காரியங்களை செய்யும். இப்போதும் கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை உடைத்து செல்லுங்கள். இயேசு என்னும் நாமத்தில் உங்களுக்கு இடையூறாக இருக்கிற தடைகளை உடைத்து செல்லுங்கள். பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்கு எல்லா காரியத்திலும் அனுகூலமாக இருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், உன் வாழ்வில் முன்னேற்றத்தை தடுக்கிற தடைகளை உடைத்து செல், நான் உனக்கு முன்பாக செல்லுகிறேன், உன் வழியெங்கும் இருக்கிற தடை கற்களை நான் நீக்கி போடுகிறேன் என்கிறார். அவர் சொல்லுகிறார், என் பிள்ளையே, நீ சில நேரத்தில் சோர்ந்து போகிறாய், சில நேரத்தில் களைத்து விடுகிறாய். சோர்ந்து போகிற உனக்கு நான் புதிய பலன் தருகிறேன். தாகத்தில் உன் நாவு வறண்டு போகும்போது உனக்கு ஜீவ தண்ணீராகிய என் வார்த்தைகளை கொடுத்து உன் தாகத்தை தீர்க்கிறேன். ஆதலால் தேவ பிள்ளைகளே, நீங்கள் போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீங்கள் களைப்பு அடைவது இல்லை, நீங்கள் குன்றி போவது இல்லை. இயேசுவின் நாமத்தில் நீங்கள் கூடிய சீக்கிரம் வெற்றியின் வழிகளை அறிந்து கொள்வீர்கள். கர்த்தர் நீங்கள் நடக்க வேண்டிய பாதையை காட்டுவார். நீங்கள் நிற்கிற இடத்திலே தைரியமாக எழும்பி காலூன்றி நில்லுங்கள். நீங்கள் செல்லுகிற வழியிலே சிவந்த சமுத்திரம் போன்ற தடைகள் காணப்பட்டால் அந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து தேவன் உங்களுக்கு ஒரு வழியை உருவாக்க தேவன் வல்லமை உடையவர். யோர்தான் போன்ற வெள்ளங்கள் கரை புரண்டு ஓடினால் அதையும் நீங்கள் கடந்து செல்ல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எரிகோ போன்ற சுவர்கள் மதில்கள் உங்கள் வழியிலே மறித்து நின்றால் அந்த மதிலையும் நீங்கள் தாண்டி செல்வதற்கு கர்த்தர் வல்லமை கொடுப்பார். தேவன் உங்களை பார்த்து, நீ பயப்படாதே, நீ திகையாதே, திடமனதாயிரு, என் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே என்று சொல்கிறார். என் நாமத்தினாலே நீ ஜெயம் எடுப்பாய் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டத்தையும் கடந்து செல்வீர்கள். கர்த்தருடைய கிருபையும் வழி நடத்துதலும் உங்களோடு இருக்கும். உங்கள் கால்கள் சறுக்கும் போது கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும். உங்கள் கால்கள் வழுகாதபடி நீங்கள் நடக்கிற வழியை கர்த்தர் அகலமாக்குவார். நீங்கள் குறுகிய பாதையில் செல்வது இல்லை.
உங்கள் பாதையில் இருள் சூழ்ந்தாலும் கர்த்தருடைய வல்லமையான வார்த்தை தீபமாய் உங்களை தொடரும். இனி உங்களுக்கு இடறல் இல்லை. கர்த்தர் செய்கிற அற்புதங்களை உங்களால காண முடியும். நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். உங்கள் காரியங்கள் ஜெயமாகும். உங்கள் காரியங்கள் வாய்க்கும். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் எந்தவித கலக்கமும் இல்லாமல் வெற்றியின் பயணத்தை தொடங்குங்கள். ஆமென்.